நீங்கள் சொன்ன அந்த காலகட்டம் அந்த நேரத்தில் வந்து அப்படி இல்லை இப்படி இல்லைன்னா எல்லாருக்கும் அந்த எண்ணம் இருந்தது.
ம்.
தமிழ்நாட்டில் ஒரு அச்சுறுத்தல் இருந்தது. நீங்கள் பார்க்கல. போஸ்டர் ஓட்டணும்னு கூட கைது பண்ணது இந்த அரசு, திமுக அரசு.
ம்.
நம்ம அதை லேசில் மறந்துடக்கூடாது. எல்லாம் பூசி மெழுகிட்டு இது ஏதோ அதெல்லாம் மறந்துடுங்க, ஏதோ ஒரு புனிதமானது, புதுசாக அது இந்துத்துவா வந்துடும் நீங்கள் ஒரு காரணத்தை சொல்லி மடைமாற்றுவதை எந்த காலத்துலையும் யாராக இருந்தாலும் ஏற்கக்கூடாது. என் அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் தவறு தவறு அப்படின்ற ஒரு முடிவு கூட நம்ம இருக்கணும். அன்னைக்கு ஏன் இது இவ்வளோ மெனக்கிட்டு அவர் செய்யணும் திமுக அரசு? ஒருத்தர் இல்லை, போய் நீங்கள் வந்து ஒரு பத்து சிடி வாங்குறப்ப கூட எதுக்குன்னு வீட்டுக்கு போலீஸ் வந்தது.
ம்.
கைது செய்யப்பட்டவருடைய பட்டியல் எக்கச்சக்கமாக. இந்த மாதிரி தடுப்பு காவல் குண்டாஸ் போட்டது, தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டு மருத்துவர்கள் உள்பட தூக்கி உள்ளே வச்சுக்கிட்டு இருக்க பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தி, இதை பேசினால் கைது வரும், இதை சொன்னால் கைது வரும்.
ம்.
நமக்கு அப்போ ஒரு பாதுகாப்பு ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதுலேருந்தே நடக்குது உங்களுக்கு.
இதெல்லாம் திமுக ஆட்சியில, கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆட்சியில ம்.
அதுக்கு காரணம் என்னன்னா அவங்களுடைய குடிமை வந்து அங்கே டெல்லியில் இருக்குது. என்னென்னா டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல்ன்றதுல நிறைய முறைகள் உங்களை வந்து நல்லா நல்லா உங்களை எடுக்க சாப்பிட விட்ட உடனே உங்களுக்கு அந்த சொகுசில் நீங்கள் தலையை அங்கே கொடுத்துக்கிட்டு பிடிச்சிக்கிட்ட உடனே என்ன பண்ணுறாங்க, எனக்கு அதுதான் வேணும், இது உங்களுக்கு, எனக்கு அது வேணுன்றப்ப அவங்க இந்த களத்தை குறி வைக்குது.
ம்.
தேசிய அன்றைக்கி இருந்த சோனியா காங்கிரஸ், சொக்கத்தங்க சோனியா காங்கிரஸ்ன்னு சொல்லலாம். இந்த அரசியல் இங்கே இருக்கிற யாருக்குமே தெரியல. ஏன் இந்த டூ ஜி ஸ்கேம் இவ்வளோ பெரிய அளவில் நடக்கணும், ஏன் ஊழல் இவ்வளோ பெரிய அளவில் சிக்கணும், இதை வந்து வளர விட்ட காங்கிரஸ் என்ன ஆதாயம்னா இனப்படுகொலை, அதுக்கு ஆதாயம், அது கதையை அது முடிச்சுக்கிச்சு. அதை தான் எதிர்பார்த்தது. அப்போ இவங்க அமைதியாக இருக்கணும். அமைதியாக இருக்கிறதுக்கு காரணம் நல்லா சாப்பிட விடணும். அப்புறம் இந்த பக்கம் ஒரு விசாரணைன்னு அப்படி லேசாக தொடங்கணும். இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் நடந்தது இல்லை. உடனே தான் மாட்டிக்கக்கூடாது, இந்த பணம் போயிடக்கூடாது, வழக்கும் போகக்கூடாது, இப்படியான சிக்கல்லாம் வந்து நம்ம தவிர்க்கணும்னா அவங்க சொல்கிறத கேட்கணுன்றதுக்காக பத்து மடங்கு அடியாள் வேலை செஞ்சது இவர். அதை மறுக்கவே முடியாது. இன்றைக்கி எல்லோரும் புனிதர்களாக வந்து பேசுகிறாங்க, அவங்க கூட்டணிக்காகவும் மற்ற ஆதாயத்துக்காகவும். இதை நம்ம சமரசம் இல்லாமல் வந்து செய்யணும். கவிஞர் தாமரை சொன்ன அந்த வார்த்தை தான், துரோகி என்னைக்கா இருந்தாலும் துரோகி தான், என்றைக்கும் புனிதனாக முடியாது. அது காங்கிரஸுக்கும் பொருந்தும், திமுகவுக்கும் பொருந்தும். அவர்கள் ரெண்டு பேருக்குள்ளாகவே சொல்லிட்டாங்க. இதுதான் அந்த காலகட்டத்தில் இருந்த அந்த களம் நிலவரம். எந்த விதத்திலையும் தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய போராட்டம் மக்கள் எழுச்சி வெடிச்சிடக்கூடாது. இப்போ பாலஸ்தீனத்துக்கு எதிராக அந்த அந்த ச அந்த இனம் எல்லா நாடுகளிலும் ஒன்று சென்று வீதியில் இறங்கி ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுத்துருக்குதா இல்லையா? சாத்தியப்படுது இல்லை, உலகம் திரும்பி பார்க்குது இல்லை, பேசுது இல்லை. அந்த வாய்ப்பை ஏன் தமிழ்நாட்டில் ஏற்படுத்தல? அன்றைக்கி இருந்த இந்த இதற்கான தலைமைகள், இந்த ஆதரவு தலைமைன்னு ஒன்று இருந்தது இல்லை.
ஏன் ஒரு வெகுஜன மக்களை அழை கூட்ட முடியல? எல்லோருக்கும் கோடிக்கணக்கில் தொண்டர்கள் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி, ஏன் நேரடியாக சொல்கிறேன், வைகோ அவர்கள் வந்துட்டு ஐந்து லட்சம் பேரை நான் மாநாட்டுக்காக கூட்டினேன், அண்ணா பேரில் ஒரு மாநாடு நடந்தது காஞ்சிபுரத்தில், பெருமையாக பேசிக்கிட்டார். அதுக்கு அடுத்து ஒரு மா மாநாடு மதுரையில் விடுதலை சிறுத்தைகள், அதுக்கு அடுத்து ஒரு பெரிய நிகழ்ச்சி திமுக, லட்சக்கணக்கில் நாங்கள் கூட்டினோம். இதற்காக நீங்கள் கூட்டுறீங்க, ஒரு இனம் அழிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது ஏன் ஒரு பத்தாயிரம் பேரை ரோட்டில் நீங்கள் கூட்ட முடியும்? கனடாவில் பார்த்தீங்கன்னா அவங்க ஏதோ பிரதான ஒரு சாலையை வந்து எந்த அளவுக்கு லட்சக்கணக்கான மக்கள் இருந்த மொத்த மக்களும் கனடா மண்ணில் ஒன்றா கூடி மிகப்பெரிய அளவில் திரும்பி பார்க்க வச்சாங்க. அது தமிழ்நாட்டில் நடந்திருக்கணும், இந்திய அரசுக்கு ஒரு நெருக்கத்தை கொடுத்துருக்க வேண்டும். இதுதான் அன்னைக்கு இருந்த அந்த காலகட்டம். அந்த யதார்த்தம் நடக்கலை, நடக்க விடாமல் இருந்து கொண்டாங்க இங்கே இருந்தாங்க. அது நம்ம சொல்ல வரோம். இது சொல்வதால் இவங்கெல்லாம் குற்றவாளிகள், நீங்கள் என்ன யோக்கியமான இன்றைக்கி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துவாங்க எதிர்த்தரப்பில். ஏன்னா அவங்க இன்றைக்கி பலமாக இருக்கிறாங்க அதிகாரத்தில், அதனால் காயப்படுத்தலாம், ஏற்படுத்தலாம், அதெல்லாம் தாண்டி தான் நிற்கணும். இன்னொன்று சொல்லப்போனால் இந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது அன்றைக்கி ஊடகங்கள் எப்படி இருந்ததுன்னா இதை பற்றி பேசவும் இல்லை, ஒன்றுமே இல்லை. ஜெயா டிவி இருந்தது, அதுக்கு ஏதோ ஒரு சிக்கல் நீதிமன்றம் வரைக்கும் இருந்துக்கிட்டு இருந்ததால் கடைசி அந்த தேர்தல் நெருங்கும்போது ரெண்டாயிரத்தி ஒம்பது தேர்தலும் அந்த இனப்படுகொலையும் சேர்ந்து வர அந்த கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு செய்தியை ஜெயா டிவி போட்டதில் போலீஸ் வந்து முற்றுகையிட்டு உங்கள் ஆஃபீஸ், அப்போ நீங்கள் அங்கே இருந்தீங்கன்னு நினைக்கிறேன், வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க, முற்றுகையிட்டு ஏழில் வெளியில் வந்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம். ரெண்டாயிரத்தி ஏழில் வந்துட்டேங்க. ரெண்டாயிரத்தி ஆமாம்.
ரெண்டாயிரத்தி ஒம்பதில் வந்து அங்கே முற்றுகையிட்டு அதை வந்து தடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மக்கள் டிவி இருந்தது. ஜனவரியில் முத்துக்குமாருடைய அந்த இதை வந்து நேரடி ஒளிபரப்பில் இருந்துட்டு இருந்தாங்க. அதை தாண்டி பெரிய அளவில் அவங்க வந்து செய்யலை, எதிர்பார்த்தும் செய்யலை, பேருக்கு வந்துட்டு இருக்கு. அதை தாண்டி தமிழ்நாட்டில் இருந்த அந்த ஊடகம், அதாவது பார்வையற்ற சகோதரர்கள் கூட வீதியில் இறங்கி போராடினாங்க.
ம்.
பெரிய கட்டமைப்பாக அரசியல் போராடல், அதுதான் அரசியல் கட்சிகள் அமைப்புகள் வந்தது.
எல்லாம் வாய்மூடி கிடந்தன, கள்ள ம கள்ள மௌனம் காத்தன எல்லாம்.
தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் திராவிடத்திலிருந்து அமைப்புகள் இயக்கங்கள் வந்து இறங்கி குதிச்சு ரத்தத்தோ ஒரு ரத்த பாசத்தோட செய்துட்டு இருந்தாங்க. திராவிட இயக்கத்தினுடைய பங்களிப்பு நம்ம மறுக்கலை, ஆனால் தலைமைகள் வந்து மோசடித்தனம் பண்ணிச்சு அப்படின்றத நம்ம மறுக்க முடியாது, அதை ஏற்கணும். அதை அந்த காலகட்டத்தில் தான் ஊ ஊடகத்தினுடைய பங்களிப்பு அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
ம்.
பார்த்தா ஒன்று ஒன்றுக்கு ஒரு காரணம் சொல்லி இருட்டடிப்பு. சன் டிவி சொல்லவே தேவையில்லை, ஆளுங்கட்சியினுடைய ஆதரவாகத்தான். ஒரு சின்ன துரும்பு கூட தமிழ்நாட்டில் போராட்டங்கள் நடக்குது, செய்தித்தாளில் இருக்காது, காட்சி ஊடகத்தில் இருக்காது. காட்சி ஊடகம்ன்றது Jaya T V, Sun T V, Makkal T V, Raj T V.
Raj T V அது. ஆ
Raj T V எப்பயுமே அது ஒரு ட்ராக்கில் போயிட்டு இருக்கும், அது இதுக்குள்ளே வர்றதில்லை.
ஆமாம்.
இந்த மூணு பிரதானத்துக்கு ஒரு ஒரு காரணம் வச்சு மூணுமே செய்யலை. அப்புறம் யார் செய்வாங்க? அப்போ இதுதான் அன்னைக்கு இருந்த காலகட்டம்.
இப்போ அப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்கன்னா இவையெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளதான் ஊடகங்களாக இருந்தது. ஆனால் அன்று வந்து வெளிநாடுகளில் வந்து பார்க்கக்கூடிய இணைய ஊடகங்கள் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச குமுதம் டாட் காம் மட்டும்தான் அது காட்சி ஊடகமாகவே இணையத்தில் கொண்டு போனதான் நான் இருக்குது. அப்போ அந்த காலகட்டத்தில் உங்களுடைய பணி வந்து இதை செய்வதற்கு உங்களுக்கு எப்படி வந்து குமு முதல்ல குமுதம் நிறுவனம் அனுமதிச்சது அப்படிங்கிறது அதை பெரிய ஒரு பா பாராட்டுதலுக்குரிய ஒன்றாக பார்க்குறோம் நம்ம. அது எந்த அடிப்படையில் நீங்கள் அதை கொண்டு போனீங்க? அது என்ன விளைவுகளை ஏற்படுத்துச்சு நீங்கள் செய்தியாக்குனதெல்லாம்?
இல்லை, அந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி ஏழு கிட்ட நினைக்கிறேன். அந்த காலகட்டம் தான் வந்து குமுதம் ரிப்போர்ட்டர்லேருந்து மேலே குமுதம் டாட் காமுக்கு நான் மாற்றப்படுறேன்.
டாட் காம்
அப்போ அரசியல் புலனாய்வு பிரிவுக்கு பொறுப்பாக நான் அந்த டிவிஷனுக்கு இருந்துட்டு இருக்கிறேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, வந்திருந்தீங்க.
ம்
அப்போ அன்றைக்கு சூழ்நிலை எப்படின்னாக்கா இந்த இந்த இது எதுவுமே வரல, எதுவுமே வெளியில் சொல்ல முடியல. நமக்கு ஏதோ ஒரு தவிப்பு துடிப்பெல்லாம் இருக்குது. அப்போ மொத்தம் இந்த குழுமத்துக்குமான எடிட்டர் இன் சீஃப் சொல்லக்கூடிய ஒரு ராவ் விகடனிலிருந்து வந்தவர், மிக மேன்மை தாங்கிய ஒரு மனிதர் அவர்.
ம் ஆ
அப்புறம் நிர்வாக இயக்குனர்னு சொல்லக்கூடிய எம்டி மேனேஜிங் டைரக்டர் வந்து வரதராஜன். பார்ப்பன சமூகம் ஆரிய சமூகம்லாம் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம இதை பேசுறதால இதை தூக்கி பிடிக்கிறதா சொல்லுவாங்க.
ம்
அவங்கக்கிட்ட தான் நம்ம இதை பேசுகிறோம். பேசும்போது அவர் எம்டியை வந்து நம்ம எந்த நேரத்துலையும் அவரை நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறது காரணம்னா, அப்படி ஒரு மனிதரை நீங்கள் பார்க்க முடியாது. அவர் அவருக்கு ஏதோ ஒரு விதத்தில் இதை செய்யணுன்ற பங்களிப்பு இருக்குது.
இடையூறுக்கு மன்னிக்கணுங்க. இதே போல தாங்கய்யா நான் புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் பங்காற்றி பணியாற்ற போது ஜெனீவா போனோம் இல்லைங்களா? அதற்கு அங்கே சென்று செய்தி சேகரித்து வெளியிட வேண்டும் என்று முனைப்பாக இருந்து என்னை அனுப்பியவர் வந்து பார்த்தீங்கன்னா ராமசுப்பிரமணியம் என்கிற ராம். அவரும் வந்து ராம் சார்னு சொல்லுவாங்க.
ராம் சார் எடி தெரியும் உங்களுக்கு.
அவரும் வந்து பார்த்தீங்கன்னா தாய்மொழி தெலுங்கை கொண்ட ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்தவர் தான்.
தெரியல, நிறைய முரண்பாடு இந்த விஷயங்களை பேசும்போது இருக்குது.
ம்.
ஆனால் இவங்க வந்து என்ன பண்ணார் அப்போ கேட்டார், இது லீகலாக பிரச்சனையெல்லாம் வரும், ஒரு பக்கம் அழுத்தம் அதிகம், தமிழ்நாட்டில் இதை பற்றி யாரும் பேசிடக்கூடாது.